சாதாரண பழச்சாறு சாப்பிடுவதனாலேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ வித்தியாசம் காட்டுது. அது சாதாரண இப்போ வந்து க ஐம்பத்தி எட்டு கிலோ தான், ஐம்பத்தி எட்டு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா மூணு கிலோ வித்தியாசம் காட்டுது, மூணு மூன்றரை கிலோ வித்தியாசம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு பழச்சாறு சாப்பிட்டாவே அந்த அந்த எடை காட்டிடும். இந்த உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பு வந்து அது கூட்டி காட்டும். ஆக இதெல்லாம் வந்து அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயந்தான். இது அது பெரிய அதிசயம் கிடையாது. இது மாதிரி நம்ம குறைச்சிக்கலாம். இந்த நீர் பயிற்சி செய்கிறப்ப அந்த தேவையற்ற எடை வெளியே போகுது. அப்போ ஒரு சாதாரண பழச்சாறு சாப்பிட்டுட்டு நீங்கள் நீர் பயிற்சி செஞ்சால் கூட இந்த பழச்சாறும் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து கோடியான எடையை ரெண்டு கிலோ மூணு கிலோ வரைக்கும் காட்டும். பழச்சாறுக்கே மூணு கிலோ காட்டுதுன்னா சாதாரண உணவுக்கு அஞ்சு கிலோ ஆறு கிலோ காட்டும். நீங்கள் சாப்பிட்டது அரை கிலோ தான். நீங்கள் அதுக்கப்புறம் தண்ணி சாப்பிடும்போது தண்ணி இழுத்து வச்சுக்கும். இந்த தண்ணி எடை வந்து நாலரை கிலோ இருக்கும். அதனால் இந்த நீர் பயிற்சிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. நன்றி, வணக்கம்.